இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
வீட்டில் வீசிய திடீர் துர்நாற்றம், பூட்டிய கதவை உடைத்த போலீஸ், பாத்ரூமில் சடலமாக கிடந்த நடிகர். இரண்டு நாட்களுக்கு முன் நடந்த மர்மம் என்ன? அதிர்ச்சியில் தமிழ் சினிமா ரசிகர்கள். தமிழ் சினிமாவில் தெகிடி படத்தின் மூலம் கவனம் ஈர்த்த துணை நடிகர் பிரதீப் கே விஜயன். பிடெக் பட்டம் பெற்ற பிரதீப் சினிமா மீது இருந்த ஆர்வத்தால் தமிழ் சினிமாவில் நுழைந்தார். கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு வெளியான மிர்ச்சி சிவா நடித்த சொன்னா புரியாது படத்தின் மூலம் அறிமுகமானார். தனக்கு இப்படிப்பட்ட கேரக்டர் தான் வேண்டும் என்று நினைக்காமல் கிடைத்த கேரக்டர்களில் தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தினார். வட்டம், டெடி, லிஃப்ட், இரும்புத்திரை உள்ளிட்ட படங்களில் நடித்து ரசிகர்களின் மனதில் இடம்பெற்றார். அதிகம் நகைச்சுவை கதாபாத்திரங்களில் நடித்தாலும் ஒரு சில படங்களில் வில்லன் கதாபாத்திரத்திலும் நடித்துள்ளார். அது மட்டுமல்லாமல் திரைப்படங்களுக்கு சப்டைட்டில் போடும் பணிகளையும் செய்து வந்தார். இதனிடையே சென்னை அடுத்த பாலவாக்கத்தில் தனியாக அறையெடுத்து தங்கியிருந்தார். இந்த நிலையில் பிரதீப்பை அவரது நண்பர்கள் கடந்த இரண்டு நாட்களாக தொடர்பு கொள்ள முயற்சி செய்துள்ளனர். ஆனால் அவர் அழைப்பை ஏற்கவில்லை. இதனால் அவரது நண்பர்கள் பாலவாக்கத்தில் உள்ள பிரதீப்பின் வீட்டிற்கு வந்துள்ளனர். கதவு உள்பக்கம் பூட்டியிருந்ததால் தட்டி பார்த்துள்ளனர். ஆனால் கதவு திறக்கவில்லை. மேலும் அவரது வீட்டில் இருந்து துர்நாற்றம் வருவது போல இருந்ததால் அவரது நண்பர்கள் காவல்துறையினருக்கு தகவல் கொடுத்தனர். தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த நீலாங்கரை போலீசார் பூட்டியிருந்த பிரதீப்பின் வீட்டின் கதவை உடைத்து உள்ளே சென்றனர். அப்போது வீட்டின் கழிவறையில் பிரதீப் காயங்களுடன் இறந்த நிலையில் கிடந்துள்ளார். இதை பார்த்து அதிர்ந்து போன போலீசார் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து பிரதீப் மரணம் குறித்து விசாரணை நடத்தி வரும் நீலாங்கரை போலீசார் முதற்கட்ட விசாரணையில் பிரதீப் இரண்டு நாட்களுக்கு முன்பு மாரடைப்பு ஏற்பட்டு இறந்து இருக்கலாம் என்று சந்தேகிக்கின்றனர். இன்னும் இறப்பு குறித்து உறுதியான காரணம் தெரியவில்லை. அதே நேரம் பிரதீப்புக்கு மனநல பிரச்சனைகள் ஏதும் இருந்து அதற்கு அவர் மாத்திரைகள் எடுத்துக்கொண்டாரா என்றும் காவல்துறையினர் விசாரணையை நடத்தி வருகின்றனர். இறந்த நிலையில் இரண்டு நாட்கள் கழித்து நடிகர் பிரதீப்பின் உடல் மீட்கப்பட்டுள்ளது தமிழ் திரையுலகில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அவரது எதிர்பாராத மரணத்தை தொடர்ந்து ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் அனுதாபங்களை வெளிப்படுத்தி வருகின்றனர். தொடர்ந்து அவர் நடித்த படங்களான மேயாதமான், லிப்ட் உள்ளிட்ட ஏராளமான படங்களின் காட்சிகளை சமூக வலைதளங்களில் பதிவிட்டு இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். விஜய் சேதுபதி நடிப்பில் ஜூன் பதினான்காம் தேதி திரையரங்குகளில் வெளிவரும் மகாராஜா திரைப்படத்தில் பிரதீப்பும் நடித்திருப்பது குறிப்பிடத்தக்கது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.